ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் 2ஆம் பத்து 6ஆம் திருமொழி 6ஆம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக ஆயர்பாடியை சென்றடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன் காகத்தை கூப்பிடுறா. பெரியாழ்வார் யசோதை, ஏ காகமே கிருஷ்ணனுக்கு கோல் கொண்டு வான்னு கேட்கறா. ஆனா காகமோ அது ஏதோ எடக்கு மடக்கு பேசி வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்கு. போன பாட்டுல பெரியாழ்வார் யசோதை தெளிவுபடுத்தினா, காகமே எங்க கிருஷ்ணனை குறை சொல்லாத, அவன் ஒழுங்காதான் தூது பேசினான், இந்த துரியோதனன் தான் ஒழுங்கில்ல, இவன் பேசுற தூதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், அவன் சண்டைன்னு வந்துட்டான், வேற என்ன பண்றது? பார்த்த சாரதியாக கிருஷ்ணனே தேரோட்டி மகாபாரத யுத்தத்தில் போர் சேனைகளை எல்லாம் அணிவகுத்து நிறுத்தி யுத்தத்தை நடத்தி வச்சான். அந்த கருடனின் அம்சமான தேரை கிருஷ்ணன் ஓட்டினான்னா பெரியாழ்வார் யசோதை. காகம் உடனே ஒரு கேள்விக்கு வந்துருத்து, இரு இரு, தேர் எப்படி கருடனின் அம்சமாகும் அப்படின்னு கேட்டுது. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இதுல என்ன வியப்பு, உங்க தலைவர் பறவைகளுக்கெல்லாம் தலைவர் கருடன் இருக்காரே, அவர் தான் பெருமாளுக்கு வாகனம். பெருமாள் எந்த வாகனத்துல உக்காந்தாலும் அது கருடனுடைய அம்சமாயிடும் அப்படின்னா அது எப்படி, இதை என்னால் ஏற்க முடியாதே அப்படின்னு தான் காகம் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறா பெரியாழ்வார் யசோதை. அதுதான் 6வது பாசுரம். என்ன விளக்கம்னா, பாரு காகமே, பெருமாளுக்குன்னு ஒரு சில பணியாளர்கள் இருக்கா. இவர் எப்படிப்பட்ட பொருளை பயன்படுத்தினாலும் அந்த பணியாளர்கள் அதற்குள் ஆவேசித்து விடுவார்கள், வந்து அமர்ந்து விடுவார்கள். உதாரணமாக பெருமாள் எந்த ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் அந்த ஆயுதத்துல சக்கரத்தாழ்வார் வந்துடுவார். இப்போ மத்ஸ்யமூர்த்தி மீனா அவதரிச்சாரே, அவருடைய கொம்புல பார்த்தா சக்கரத்தாழ்வார் இருப்பாராம். கூர்மமூர்த்தி ஆமையா வந்தாரே, அவருடைய ஓட்டுல பார்த்தா சக்கரத்தாழ்வார் இருப்பாராம். வராக பெருமாள் பன்றி வடிவில் வந்தாரே, அவருடைய கோரைப்பல்லுல சக்கரத்தாழ்வார். நரசிம்மருடைய நகங்கள்ல சக்கரத்தாழ்வார். வாமனமூர்த்தி பயன்படுத்தின தர்பேல சக்கரத்தாழ்வார். பரசுராமருடைய கோடாரியில சக்கரத்தாழ்வார். ராமனுடைய வில்லம்புல சக்கரத்தாழ்வார். கிருஷ்ணன் கையில அவரே சக்கரமா இருப்பார். பலராமன் கையில கலப்பை வடிவில் சக்கரத்தாழ்வார். கல்கி கையில கத்தியின் வடிவில் சக்கரத்தாழ்வார். பல பல வடிவங்கள்ல இப்படி சக்கரத்தாழ்வார் பெருமாள் கூடவே இருப்பார். அது போலத்தான் பெருமாள் எந்த மாலை அணிந்தாலும் அது திருத்துழாய் துளசியின் அம்சமாக ஆகிவிடும். பெருமாள் எந்த படுக்கையில பள்ளி கொண்டாலும் அது ஆதிசேஷனுடைய அம்சமாக ஆகிவிடும். அவர் எந்த வாகனத்தில் அமர்ந்தாலும் அது கருடனுடைய அம்சமாக ஆகிவிடும். இதெல்லாம் சட்டம். உனக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? பெரியாழ்வார் யசோதை சொன்னா, எங்க ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்கே, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெருமாளுக்கு ஆலின் இலையான் வட்டபத்திரசாயின்னு பேரு. வட்டம்னா ஆலமரம்.
பத்திரம்னா இலை, வட பத்திரம்னா ஆலமர இலை, சாயினா சயனிப்பவர் பள்ளி கொண்டவர். வட பத்திர சாயினா என்ன அர்த்தம்? ஆலமர இலையில பள்ளி கொண்டவர். ஆனா இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் அந்த பெருமாளை சேவிச்சு பாருங்கோ, அவர் ஆதிசேஷன் மேலதான் பள்ளி கொண்டிருப்பார். பெருமாளுக்கு பேர் என்னன்னு கேட்டா ஆலிலையில் பள்ளி கொண்டவர். வடிவம் எப்படி இருக்கு? ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டவர். ஆலமர இலையில பள்ளி கொண்டவர் எப்படி ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருக்காருன்னா அங்கதான் ரகசியம். பெருமாள் எந்த படுக்கையில படுத்தாலும் ஆதிசேஷன் அம்சமாயிடும். அவர் ஆலமர இலையில தான் படுத்தார். படுத்ததும் அதுக்குள்ள ஆதிசேஷன் வந்துட்டார். ஆதிசேஷனாகவே வடிவம் கொண்டு விட்டார். அதனால ஆதிசேஷன் அம்சமாக இருக்கும் ஆலிலையில பள்ளி கொண்டவர்னு புரிஞ்சுக்கணும். அது போலதான் கிருஷ்ணன் தேரோட்டினானாலும் கருடன் அந்த தேர் வடிவில் இருந்து கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் பண்ணார்னு புரிஞ்சுக்கணும். இதை விளக்குகிறாள் பெரியாழ்வார் யசோதை. அதான் ஆறாம் பாசுரம். பாட்டின் முதல் அடியிலேயே இதற்கான பதில் இருக்கு பாருங்க. ஆலத்து இலையான் அரவின் அணைமேலான் நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான் பாலப்பிராயத்தே பார்த்தற்கு அருள் செய்த கோலப்பிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா, குடந்தை கிடந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. ஆலத்திலையான் அரவின் அணை மேலான் நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான் பாலப்பிராயத்தே பார்த்தற்கருள் செய்த கோலப்பிரானுக்கோர் கோல் கொண்டு வா, குடந்தை கிடந்தார்கோர் கோல் கொண்டு வா. ஆலத்து இலையான், ஆலத்துனா ஆலமரத்தினுடைய, இலையான் அந்த இலையிலே பள்ளி கொண்டவன். ஆலமர இலையில பள்ளி கொண்டவன் தான் எப்படி இருக்கான்னா அரவின் அணை மேலான். அரவுனா பாம்பு, அரவின் அணைனா பாம்பு படுக்கை, அணைனா படுக்கைன்னு அர்த்தம். அரவின் அணை பாம்பு படுக்கைக்கு மேலான், அதற்கு மேலேயும் பள்ளி கொண்டிருக்கிறான். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாளை தான் குறிப்பிடுறாளாம். ஆலத்திலையான் பேர் என்ன? ஆலமரத்தில் பள்ளி கொண்ட வடபத்திரசாயி ஆலத்திலையான். ஆனா எப்படி இருக்கார்? அரவின் அணை மேலான், ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கிறார். இது அடியனா கட்டமைச்சு சொல்லல, இங்க ஒரு பிரமாண ஸ்லோகம் மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் காட்டுறார். சகசிர வதனோ தேவஹா பணாமணி விராஜிதஹா ச ஏவ வடவிருக்ஷோபூத் அனந்தஹா அத்புத ரூபவான் என்ற ஒரு புராண ஸ்லோகத்தை மணவாள மாமுனிகள் மேற்கோள் காட்டியிருக்கார். சகசிர வதனோ தேவஹா, 1000 தலை கொண்ட ஆதிசேஷன், பணாமணி விராஜிதஹா, படங்கள்லாம் ஒளி வீசின்னு இருக்கு. ச ஏவ வடவிருக்ஷோபூத்து, அவரேதான் ஆலமரமாகவும் ஆலமர இலையாகவும் வந்தார். அனந்தஹா அத்புத ரூபவான், அற்புதமான வியக்கத்தக்க வடிவங்கள் எடுக்கக்கூடிய ஆதிசேஷன் அவர்தான் ஆலமர இலையா வந்தார். அதுல கிருஷ்ணன் பள்ளி கொண்டான். அதைத்தான் ஆலிலை கண்ணன் ஆலிலை கண்ணன்னு நாமும் ரசிக்கிறோம். அப்போ ஆலிலையாக இருந்தது யாரு? ஆதிசேஷன். அதனாலதான் அந்த ஆதிசேஷன் மீதையே ஆலிலை கண்ணன் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பள்ளி கொண்டிருக்கார். இதை எதுக்கு சொல்றாருன்னா, இதை சொல்லி அதை புரிய வைக்கிறாளாம் பெரியாழ்வார் யசோதை. அப்போ ஒரு ஆலமர இலைன்னு மேலோட்டமா தெரிஞ்சாலும் அதுல உள்ள இருப்பவர் ஆதிசேஷன் தானே. அது போலதான் அர்ஜுனனுடைய தேர் உனக்கு மேலோட்டமா தெரிஞ்சாலும் உள்ள இருக்கிறவர் யாரு? கருடன். அதனாலதான் தேர் ஒன்றை ஊர்ந்தாருக்குன்னு போன பாட்டுல சொன்னேன். இந்த பாட்டை வச்சு புரிஞ்சுக்கோ. ஆலத்திலையான் அரவின் அணை மேலான். அது மட்டும் இல்ல, நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான். அவன் எப்போதுமே ஆதிசேஷன் மீது பள்ளி கொள்வதுதான் வழக்கம். வேணும்னா பார்க்கடல்ல போய் பாரு, அந்த திருப்பாற்கடல்ல பிரளயம் வரும் வரை அங்கேதான் பெருமாள் பள்ளி கொண்டிருப்பார். பிரளயம் வந்தா என்ன ஆகும்னா எல்லாத்தையும் பிரளய ஜலம் மூழ்கிடும். அதனால அந்த பெருமாளும் வைகுண்டத்துக்கே எழுந்தருளி விடுவார். அதுவரை, அதாவது இந்த படைப்பு சுழற்சி கல்ப காலம் இருக்கும் வரை, இது ஒரு வேறுபாடு நல்லா புரிஞ்சுக்கணும். பார்க்கடல்ங்கிறது மெட்டீரியல் யூனிவர்ஸுக்குள்ளதான் இருக்கு. அதனால பிரளயம் வரும் வரை அங்க பள்ளி கொண்டு இருப்பார் பெருமாள். பிரளயம் வந்துருத்துன்னா அங்கேருந்தும் புறப்பட்டு வைகுண்டத்துக்கு எழுந்தருளி விடுவார். இது அவருடைய ரொட்டீன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீலக்கடலுள், நீலக்கடலான பார்க்கடல். வெயிட் வெயிட், பார்க்கடல்னா வெள்ளைக்கடல்னு தானே பாடணும், நீலக்கடல் என்று சொல்லலாமான்னா அதுக்கு மணவாள மாமுனிகள் அழகா வியாக்கியானம் பண்ணியிருக்கார். பார்க்கடல்ங்கிறது வெள்ளையா தான் இருக்கு, ஆனா நம்ம நீல நிறம் கொண்ட பெருமாள் பார்க்கடல் மீது பள்ளி கொண்டதுனால இவரோட திருமேனியின் பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன் பட்டு பட்டு பார்க்கடலே நீளமா தெரியறதாம். அதனால நீலக்கடல். பெரியாழ்வார் அப்படியே நேர அனுபவிக்கிறார் பார்க்கடலை. ஏன்னா பார்க்கடல் எங்க இருக்கு தெரியுமா? பெரியாழ்வார் திருவுள்ளத்துக்குள்ளதான் இருக்கு. அதை அவரே பாடியிருக்கார். அரவ தமிழியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்தப்பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து. பார்க்கடல் அப்படியே அவர் திருவுள்ளத்துக்குள்ள இருக்கு. அப்படியே கண்ணை மூடினார்னா தனிக்கடலே தனிச்சுடரே தனி உலகே என்றென்று உனக்கிடமாயிருக்க என்னை உனக்குறித்தாக்கினையே. திருப்பாற்கடல் தெரிகிறது, ஆதிசேஷன்ல பள்ளி கொண்ட பெருமாள் தெரிகிறார். அப்படியே பார்க்கடலை பார்க்கிறார், நீலவண்ணமா இருக்கு பெருமாள் ரிஃப்ளெக்ஷன். நேரா பாடினார், நீலக்கடலுள் நீல நிறம் கொண்ட பார்க்கடல். பெருமாளுடைய திருமேனி வண்ணம் பட்டதால் வெள்ளை பார்க்கடல் நீளமா தெரிகிறது. அந்த நீலக்கடலுள் நெடுங்காலம். நெடுங்காலம்னா ரொம்ப நாள், அதாவது பிரளயம் வரும் வரை அங்கதான் பள்ளி கொண்டிருப்பார், அங்கேருந்து கிளம்ப மாட்டார். நெடுங்காலம், நீண்ட நெடுங்காலம் கண் வளர்ந்தான். கண் வளர்தல்னா உறங்குதல்னு அர்த்தம். ஆனா இங்க வியாக்கியானத்துல மாமுனிகள் சுவையான ஒரு அர்த்தம் காட்டுறார். கண் வளர்ந்தான் அப்படின்னா தூங்கின்னு இருக்காருன்னு அர்த்தம். ஆனா இங்க ஏன் கண் என்று குறிப்பிட்டு ஆழ்வார் பாடணும்? கண் வளர்ந்தான்னு ஏன் சொல்லணும்னா, கண்ணுதான் தூங்குறாப்புல மூடின்னு இருக்குமா, உள்ள பெருமாள் தூங்கலையா? கண் வளர்ந்தான், கண்ணை மட்டும் மூடின்னு இருக்கார், உள்ளுக்குள்ள எப்போதும் விழித்து கொண்டுதான் இருப்பார். யோக நித்ரைன்னு சொல்றோம் இல்லையா, அரி துயில்னு சொல்லுவா. நித்ரைனா தூக்கம், யோகம்னா விழிப்பு நிலை, யோக நித்ரைனா தூங்குறாப்புல இருப்பார் ஆனா முழிச்சுன்னு இருப்பார். அதான் தமிழ்ல அரி துயில். துயில்னா தூங்குறது, அரி துயில்னா அறிவோடு விழித்து கொண்டே தூங்குவது. நமக்கெல்லாம் எப்படின்னா துயில் அறிவு, நம்மெல்லாம் முழிச்சுன்னு இருக்காப்புல இருக்கும் ஆனா தூங்குவோம். பெருமாள் தூங்கின்னு இருக்காப்புல இருக்கும் ஆனா முழிச்சுன்னு இருப்பார். அதான் நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான்.
இவை மட்டுமா பார், பாண்டவர்களுக்கு அவன் எவ்வளவு அனுகிரகம் பண்ணியிருக்கான் தெரியுமா? அப்படிப்பட்ட பெருமாள் பாலப்பிராயத்தே பார்த்தற்கு அருள் செய்த. பாலப்பிராயம்னா இளமை பருவம்னு அர்த்தம். பாலன்னு சொல்லுவோம் இல்லையா சிறுவனை, பிராயம் என்றால் பருவம், வயதுன்னு அர்த்தம். பாலப்பிராயத்தே அப்படின்னா சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சு பார்த்தற்கு, பார்த்தன்னா அர்ஜுனன், அருள் செய்த அவனுக்கு அனுகிரகம் பண்ணி காப்பாற்றிய, பாலப்பிராயத்தே பார்த்தற்கு அருள் செய்த, சின்ன வயசுல இருந்து அர்ஜுனனை காப்பாத்தினான். அது என்ன சின்ன வயசுல இருந்து காப்பாத்தினான்னா என்ன அர்த்தம்னா, அதுக்கு மணவாள மாமுனிகள் அற்புதமான ஒரு வியாக்கியானம் பண்ணார். கிருஷ்ணனுக்கு 7 வயசு இருக்கும். அப்பதான் இந்திரன் ஆயர்பாடியில கல்மழை பொழிந்தான். கிருஷ்ணன் கோவர்தன மலையை தாங்கி பிடிச்சு எல்லா ஆயர்கள் ஆனிரைகள் எல்லாம் காப்பாத்தினா. அது பாலப்பிராயம் தானே. கிருஷ்ணனுக்கும் 7 வயசு, அர்ஜுனனுக்கும் பார்த்தா அப்ப கிட்டத்தட்ட 6ல இருந்து 7 வயசு தான். ரெண்டு பேருக்குமே பாலப்பிராயம். அப்ப கிருஷ்ணன் ஆயர்பாடியை காப்பாத்திட்டான் கோவர்தன மலையை தாங்கி பிடிச்சு. இந்திரன் கல்மழை பொழிந்தவன் தன் தவற உணர்ந்துட்டான். கிருஷ்ணன்ட்ட வந்தான், சரணாகதி பண்ணான். என்னை மன்னிச்சுடு, ஏதோ தெரியாதனமா மோதக்கூடாத இடத்துல மோதிட்டேன், தெரியாம கல்மழை பொழிந்து உன் பசுமாடுகள் எல்லாம் துன்புறுத்திட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ எல்லாம் கேட்டான் இந்திரன். பகவான் கிருஷ்ணன் சொன்னான், சரி சரி மன்னித்தோம்னா. இந்திரன் கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணான். கிருஷ்ணனுக்கு திருப்தி ஆயிடுத்து. இந்திரா உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டான் கிருஷ்ணன். அப்ப இந்திரன் சொன்னானா, என் பிள்ளை அர்ஜுனன்னு ஒருத்தன் பிறந்திருக்கான், உனக்கு அத்தை பிள்ளையாதான் பிறந்திருக்கான், அந்த அர்ஜுனனை பார்த்துக்கோன்னு அப்ப கேட்டானா இந்திரன். கிருஷ்ணனுக்கு அப்ப 7 வயசு. அப்ப கிருஷ்ணன் வாக்களித்தானா, கவலைப்படாத இந்திரா, இந்த நொடி முதல் நீ கேட்டுட்டியோ இல்லையோ நான் வரம் தரேன். என் அத்தை பிள்ளை அந்த குந்தியின் மகன் அர்ஜுனன் இருக்கானே, அந்த பார்த்தனை பார்த்து கொள்ள வேண்டியது என் பொறுப்புன்னு முடிவு பண்ணான். பாலப்பிராயத்தை அந்த நாள் தொடங்கி அந்த சின்ன பருவம் 7 வயசு கோவர்தன மலையை தூக்கின நாள்லேருந்து ஆரம்பிச்சு இனி அர்ஜுனனை பார்த்து கொள்ள வேண்டியது என் பொறுப்புன்னு இந்திரனுக்கு வரம் தந்தவன். அதான் பார்த்தற்கு அருள் செய்த. அர்ஜுனனுக்காக இந்திரனுக்கு வரம் தந்து அதன் மூலமாக அருள் செய்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ அர்ஜுனனையும் பாண்டவர்களையும் காத்து கொண்டே வந்தான். அப்படிப்பட்ட கோல பிரானுக்கு, கோலனா அழகானன்னு அர்த்தம். கிருஷ்ணனை பார், இவனை போல அழகு உண்டா? கோல அழகான பிரானுக்கு, பிரான் என்றால் பேருதவி செய்பவன் அர்த்தம். தன் அடியார்களுக்கு பெரிய பெரிய உதவி எல்லாம் செய்யக்கூடியவன். என்ன உதவி அப்படின்னா அதுக்கு மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார். கோலம்னா அழகுன்னு சொன்னோம் இல்லையா, பிரான்னா உதவி செய்பவன். என்ன உதவி செய்யறானா, தன் அழகை எல்லாருக்கும் காட்டுறான், அதுதான் பெரிய உதவி. என் அழகை மறைச்சுப்பேன், யாருக்குமே காட்ட மாட்டேன், அனுபவிக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டா யார் தான் அனுபவிக்கிறது? கோல பிரானுக்கு. அந்த வார்த்தையை நல்லா அப்சர்வ் பண்ணுங்க. கோலம்னா அழகு, பிரான்னா பேருதவி செய்பவன். கோல பிரானுக்கு தன் அழகை காட்டி காட்டி உதவி செய்யறான். எல்லாரும் அனுபவிச்சுக்கோங்கன்னு தன் அழகை காட்டுறானே, அந்த கிருஷ்ணனுடைய அழகை நீ அனுபவிக்க வேண்டாமா? அழகாக தன் அழகை அனுபவிக்கும்படி பேருதவி செய்யக்கூடிய அந்த கோல பிரானுக்கு ஒரு கோல் கொண்டு வா, என் காகமே சீக்கிரம் கோல் கொண்டு வா. காகம் சொன்னுதான், சரி இப்ப கிருஷ்ணன்னு பக்கத்துல இருக்கான், அவன் அழகு, அவன் பண்ற அனுகிரகம் எல்லாத்தையும் ரசிக்கலாம். கிருஷ்ணாவதாரம் முடிச்சுட்டா என்ன பண்றதுன்னு கேட்டுதான்.
பெரியாழ்வார் யசோதை சொன்னா, கவலை வேண்டாம், குடந்தை கிடந்தார்கோர் கோல் கொண்டு வா. கிருஷ்ணாவதாரம் முடிச்சுடுத்துனாலும் அதே அழகு அதே அனுகிரகத்தை திருக்குடந்தையில ஆறாவது ஆழ்வானாக பள்ளி கொண்டு அடியார்களுக்கு பண்ணிட்டே இருக்கான். குடந்தை திருக்குடந்தையிலே கிடந்தார்க்கு, கிடத்தல்னா பள்ளி கொண்டவன், அதே ஆதிசேஷன்ல பள்ளி கொண்டிருக்கான். குடந்தை கிடந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. ஆலத்திலையான்னு அன்னைக்கு ஆலமர இலையில எப்படி பள்ளி கொண்டானோ அதே போலதான் கும்பகோணத்துல பள்ளி கொண்டிருக்கிறான். அரவின் அணை மேலான்னு ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டவன்கிறோம், திருக்குடந்தையிலும் ஆதிசேஷன் மேலதான் பள்ளி கொண்டிருக்கிறான். நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான்கிறோம், ஆமா கும்பகோணத்திலையும் கண் வளரும் திருக்கோலத்துலதான் காட்சி தருகிறான். பாலப்பிராயத்தை பார்த்தற்கு அருள் செய்த கும்பகோணத்துல சின்ன குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு பெரியோர்கள் வரை அவன் தான் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கான். கோலப்பிரான், கோலம் அழகு, ஆறாவமுதாழ்வானுக்கு இல்லாத அழகா, பிரான் அவன் செய்யாத பேருதவியா, அந்த குடந்தை கிடந்தார் கோர்கோல் கொண்டு வா. அத்தனையும் பொருந்தி இருக்கும் இடம் திருக்குடந்தை. இது அடியன் சொல்லல, மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம் பாருங்கோ. குடந்தையங்கோவலன் என்கிறபடியே கிருஷ்ணாவதார சௌலபியம் எல்லாம் தோற்றும்படியிலே திருக்குடந்தையில் கண் வளர்ந்தருளுவது. நீங்க கிருஷ்ணன்ட்ட என்னென்ன குணங்கள்லாம் பார்க்கலாமோ அத்தனையும் திருக்குடந்தையில் பள்ளி கொண்டு இருக்கும் ஆறாவமுதாழ்வான்ட்ட சேவிக்கலாம். காகமே, அதனால கவலைப்படாத. பின்னானார் வணங்கும் சோதி, கிருஷ்ணாவதாரத்தை மிஸ் பண்ணவாளுக்கெல்லாம் இங்க வாங்கோ, மிஸ் பண்ணாம அனுபவத்தை தரேன்னு சொல்லி திருக்குடந்தையில பள்ளி கொண்டிருக்கிறான். அவனுக்காக கோல் கொண்டு வாங்கிறது பாட்டின் பொருள். ஆலத்து இலையான் அரவின் அணைமேலான் நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான் பாலப்பிராயத்தே பார்த்தற்கு அருள் செய்த கோலப்பிரானுக்கு ஓர் கோல் கொண்டு வா, குடந்தை கிடந்தார்க்கு ஓர் கோல் கொண்டு வா. ஆலத்திலையான் அரவின் அணை மேலான் நீலக்கடலுள் நெடுங்காலம் கண் வளர்ந்தான் பாலப்பிராயத்தே பார்த்தற்கருள் செய்த கோலப்பிரானுக்கோர் கோல் கொண்டு வா, குடந்தை கிடந்தார்கோர் கோல் கொண்டு வா. பிரளய காலத்திலே பிரளய வெள்ளத்தில் ஆலமர இலையில் பள்ளி கொண்டவன் அவனேதான் ஆதிசேஷன் மீதும் பள்ளி கொண்டிருக்கிறான். அவன்தான் நீலக்கடலான திருப்பாற்கடல்ல பிரளயம் வரும் வரை பள்ளி கொண்டிருப்பவன். பாலப்பிராயமாகிய இளமை பருவம் தொட்டு அர்ஜுனனுக்கு பேருதவி செய்தவன், அழகு மிக்கவன், அந்த அழகை கருணையோடு நமக்கு அனுபவிக்க தருபவன். அந்த கோலப்பிரானுக்காக கோல் கொண்டு வா. அந்த அழகையும் அனுகிரகத்தையும் காட்டும் கும்பகோணத்துல பள்ளி கொண்டிருக்கிறானே அந்த ஆறாவமுதாழ்வானுக்கு கோல் கொண்டு வா என்பது பாட்டின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். He reclined on a banyan leaf, he reclined on the serpent bed, he reclined for a long time in the blue ocean. He blessed Arjuna right from childhood. For that handsome Lord who blesses us, please bring a stick. O crow, please bring a stick for the Lord reclining in Thirukudanthai என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்படி சொல்லி கூப்பிட்டா இப்போ காகம் ஒரு பதில் சொல்ல போறது. என்ன பதில் சொல்லித்து அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.